வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன நிகழ்வு பார்க்க போகிறேன்னா, யாருக்கு திருமணம் வந்து அமையாது, திருமண கொடுப்பனை, திருமண அனுமதி, மேக்சிமம் இந்த மாதிரி ஒரு கிரக இணைவுகள்லாம் இருந்ததுன்னா திருமணத்தில் வந்து அவர்களுக்கு வந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து திருமணத்தை வந்து இல்லாமல் பண்ணி போகுது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கிரக இணைவுகள் வந்து நிறைய விஷயங்களில் நிறைய ஜோதிடர்கள் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி தசா புத்தி, இந்த கிரகங்கள், இந்த ராகு, இந்த செவ்வாய் அப்படின்றத விட பொதுவாக ஒரு கிரகம், இப்போ ஜாதகர் ஆண் ஜாதகத்தில் எடுத்துக்குவோம். ஜாதகர்னா குரு. அந்த குருவானவர் வந்து கேதுவோட தொடர்பு பெற்றிருக்கும் போது அந்த கேதுன்றது என்னன்னா மனக்குழப்பம். அந்த மனக்குழப்பத்தில் திருமணத்தில் மற்ற விஷயத்தில் எல்லாத்திலையும் தெளிவாக பேசுவார், ஏ டு இசட் வந்து பேசுவார். சயின்டிஸ்ட்டை விட அதிகமாக அறிவு கொண்ட நபர் போல் வந்து நம்மளுடைய சக வாழ்வில் ச சமூகத்தில் நம்மளோட தொடர்புல இருந்து வாழக்கூடிய மனிதராக இருப்பார். ஆனால் திருமணம்னு ஒன்று எடுத்துக்கிட்டோம்னா குழப்பவாதியாக இருப்பார். அது ஏன்னா அந்த திருமணத்துக்கு அந்த ஜாதகரை வந்து எடுத்து கொண்டு போகாத அளவுக்கு அது பண்ணிடும். அதுதான் வந்து கேதுவனுடைய தன்மை. அந்த குழப்பத்தை மற்ற விஷயத்தெல்லாம் அவர் ஜெயிச்சு மேலே வந்துடுவார். பொருளாதாரத்தில், மற்ற குழப்பங்களை, சட்ட சிக்கலில், அரசாங்க துறையிலையாக இருந்தாலும் சரி, அரசு துறையிலையாக இருந்தாலும் சரி, எதிரிகளாக இருந்தாலும் சரி, எல்லாரையும் வீழ்த்தக்கூடிய தன்மை அவர்கிட்ட இருக்கும். ஆனால் அந்த திருமணத்துக்கு மட்டும் குழப்பத்தை கொடுத்துரும். அதான் குரு கேது. சரி, இந்த ஒரு இணைவு இருந்தால் மட்டும் போதுமா ஆண் ஜாதகருக்கு வந்து திருமணம் இல்லாத பண்ணிடுமானா? அது மட்டும் கிடையாது. அது இல்லாமல் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய சிற்றின்பம், ஆடம்பரம், பெண்களுடைய சுகம், அதாவது அவருடைய இல்லறத்தால் அப்படின்னு என்று சொல்கிறத சொல்லக்கூடிய கிரகம் எதுனா சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து செவ்வாயோட தொடர்பு பெற்றிருக்கும். அந்த சுக்கிரன் வந்து சனியோடைய ராகுவோடையோ தொடர்பு பெற்றிருக்கும் பொழுது சுத்தமாக இவருக்கு இந்த பிரபஞ்சத்தில் அந்த இல்லறத்தானுடைய சுகத்தை வந்து இல்லாமல் பண்ணி போகுதுன்றதை தான் வந்து ஆணித்தரமாக சொல்ல முடியும். நீங்கள் எத்தனை ஜாதகங்கள் எடுத்து பார்த்தாலும் நாற்பது வயசு, நாற்பத்தி ரெண்டு வயசு, நாற்பத்தஞ்சு வயசு, அதுக்கப்புறம் ஒரு திருமணத்தை செய்துக்குவாங்க. அந்த மாதிரி அவங்கள மாதிரியே இன்னொரு ஜாதகம் அந்த மாதிரி அமைப்பு இருந்து ஏதாவது ஒரு அமைப்பில் நூற்றில் ஒரு ஜாதகம், ஆயிரத்தில் ஒரு ஜாதகம் பண்ணிப்பாங்க. ஆனால் இந்த குரு கேது செவ்வாய் சுக்கிரன் செவ்வாய் ராகு அந்த மாதிரி அமைப்பு, செவ்வாய் சனி ராகு சுக்கிரன் இந்த மாதிரி இந்த மூன்றும் எப்படி இருக்குன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் இந்த ஒன்று ஐந்து ஒன்பது குரு எங்கே உட்காந்துருக்காரோ அதுக்கு தொடர்பு இருக்கும். இல்லைன்னா மூன்று ஏழு பதினொன்று இந்த தொடர்பில் இருந்துன்னு வச்சுக்க ஆண் ஜாதகருக்கு திருமணமே இல்லாமல் பண்ணி போகுது இந்த பிரபஞ்சத்தில். இதே பெண் ஜாதகின்னு வச்சுக்க, சுக்கிரன் கேதுவோட தொடர்பு, சுக்கிரன் ராகுவோட தொடர்பு, சுக்கிரன் சனியோட தொடர்பு, அவங்களுக்கு கணவன் என்று சொல்லக்கூடிய நண்பன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து சுத்தமாக கெட்டு போகிறது. இப்போ சுக்கிரன் கேது தொடர்பு இருந்து செவ்வாய் ராகு, செவ்வாய் சனி, செவ்வாய் கேது இந்த மாதிரி தொடர்பு மூணு ஏழு பதினொன்று ஒன்று ஐந்து ஒன்பது இந்த தொடர்பில் கண்டிப்பாக ஏதோ ஒரு மூணு விதி இருக்கும். அந்த விதி இருந்தால் தான் அந்த ஜாதகிக்கு திருமணம் என்ற பந்தமே, திருமணம் என்ற இந்த சுகமே வந்து இந்த பிரபஞ்சத்தில் இல்லாமல் பண்ணி போகுதுன்றதை தான் வந்து இந்த நாடி ஜோதிடத்தில் அப்படியே துல்லியமாக எடுத்து சொல்லும். வேறு எவ்வளோ விதி இருக்குது பாரம்பரியத்தில், அதெல்லாம் நான் வந்து குறை சொல்லலை. ஆக மொத்தத்தில் உங்கள் ஜாதகத்தை அப்படி எடுத்து அப்படி பார்க்கும்போது கண்ணாடி மாதிரி தெரியும். இந்த குரு சுக்கிரன், குரு ராகு, குரு செவ்வாய், குரு சனி அந்த மாதிரி இந்த மூணு ஏழு பதினொன்று அந்த மாதிரி தொடர்பில் வந்து இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு திருமண பந்தமே இல்லாமல் பண்ணி போவதுன்றது தான் மிக தெளிவான விதியில் தெளிவான ம அமைப்பில் வந்து நம்ம சுட்டி காட்டுறோம் இந்த நாடி ஜோதிடத்தில். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீர் ஓடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக இணைவோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.